ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 209வது தலைப்பு, மாத்வர்களின் தீவிர அனுஷ்டானம். தர்மசாஸ்திரமே விதித்த விரதமாக ஏகாதசி இருப்பதால் மாத்வர், வைஷ்ணவர், ஸ்மார்த்தர் ஆகிய எல்லோருமே அதை அனுஷ்டித்தாலும் ரொம்பவும் தீவிரமாக கடைபிடிப்பது மாத்வர்தான். சாதாரணமாக வேத மந்திரங்களையே நேராக பிரயோஜனப்படுத்தி செய்கிற கர்மாக்களுக்குத்தான் மதானுஷ்டானங்களில் பிராதான்யம், முதலிடம் கொடுப்பது வழக்கம். நம் மதத்துக்கு மூல நூல் வேதந்தானே. அதோடு பித்ருகர்மா, தேவகர்மா என்ற இரண்டுக்குள் பித்ருகர்மாவுக்கு பிராதான்யம் கொடுத்துவிட்டு அப்புறம்தான் தேவகர்மாவை செய்ய வேண்டும். ஸ்ராத்தம் என்பது வேத மந்திரங்களாலேயே ஆகிற கர்மா. அதோடு அது பித்ருகர்மாவும் ஆகும். ஏகாதசி உபவாசத்தில் வேத மந்திரங்களுக்கு இடமில்லை. நாம ஜபம், பஜனை ஆகிய பௌராணிகமும் தாந்திரிகமுமே ஆனவை. பூஜை பண்ணுவதில் மட்டுமே வேத மந்திரங்கள் கொஞ்சம் சேரும். ஏகாதசியை ஒரு உபவாசமாக தர்மசாஸ்திரம் சொன்னாலும் ஸ்ராத்தத்தை போல ஸ்மார்த்த கர்மாவாக விதிக்கவில்லை. அதோடு ஏகாதசி என்பது பித்ரு ஆராதனைக்கு அப்புறமே வருகிற தேவ ஆராதனைதான். ஸ்ராத்தம் என்பது ரொம்பவும் வைதிகமான ஸ்மார்த்த கர்மா. அதிலே பித்ருசேஷமாக போஜனம் பண்ண வேண்டியதும் ஒரு அங்கம். ஸ்ராத்தம் பண்ணிவிட்டு பித்ருசேஷம் சாப்பிடாவிட்டால் தப்பு. ஏகாதசியில் ஸ்ராத்தம் வந்தால் என்ன செய்வது? ஸ்ராத்தம் பண்ணி பித்ருசேஷம் சாப்பிடத்தான் வேண்டும். ஏனென்றால் ஏகாதசி எவ்வளவு முக்கியமானதாயிருந்தாலும் அதைவிட வைதிகமான ஸ்ராத்தத்துக்குத்தான் இன்னமும் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும் என்று ஸ்மார்த்தர்களும் வைஷ்ணவர்களும் நினைக்கிறோம். அன்று ஏகாதசி உபவாச நியமத்தை விடுவதால் தோஷமில்லை. வேத கட்டளைப்படி பண்ணுவதால் நமக்கு தப்பு வராது என்று நினைத்து ஸ்ராத்தம் பண்ணி போஜனம் செய்கிறோம். ஆனால் மாதுவர்கள் ஏகாதசி என்று ஸ்ராத்தம் செய்வதில்லை. இந்த விரதானுஷ்டானந்தான் முக்கியம் என்று நினைத்து உபவாசம் இருக்கிறார்கள். ஆனால் அதற்காக ஸ்ராத்தத்தை விட்டுவிடுவதில்லை. ஏகாதசி என்று வருகிற ஸ்ராத்தத்தை மறுநாள் துவாதசி என்று செய்கிறார்கள். அதிலும் துவாதசி பாரணை காலம்பரவே இளங்காலையிலேயே பண்ணிவிட வேண்டும் என்கிற புராண விதிக்காக மத்தியான காலத்துக்கு அப்புறமே பண்ண வேண்டிய ஸ்ராத்தத்தை அன்று ரொம்ப முன்னதாகவே பண்ணிவிடுகிறார்கள்.
தீட்டு காலத்தில் கூட ஏகாதசி உபவாசம் இருக்க வேண்டும் என்பதில் எல்லா சம்பிரதாயக்காரர்களும் ஒத்துப்போகிறார்கள். மற்ற எந்த உபவாசத்துக்கும் இம்மாதிரி சூதக ஆசௌச்ச காலங்களில் பலனில்லாததால் அவற்றை அப்போது அனுஷ்டிக்க வேண்டியதில்லை என்றே விதி இருக்கிறது. ஏகாதசிக்கு மட்டும் விலக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.